எந்த சூழ்நிலையிலும் கவலைப்பட வேண்டாம். சிலர் சொல்லுவாங்க, என் குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரே கஷ்டமாகவே இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சமாதானம் இல்லையே, எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்குதே, குடும்பத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இல்லையே, கவலை என் குடும்பத்தில் நிறையா இருக்குது, பிள்ளைங்க வாழ்க்கையிலும் கவலையாக இருக்குதே, பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போதோ, அவங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, திருமணத்துக்காக சில பிள்ளை காத்திருப்பாங்க, நல்ல ஒரு மணமகன் அல்லது மணமகள் அமையலையே, ஏற்ற துணை அமையலையேன்ட்டு கவலையோடு கூட இருக்கலாம். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களை சுற்றி இருக்க சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்கள் இருதயத்தில் கவலைகள் அதிகமாக இருக்கிறதா? உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்கிறேன். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இயேசு மேல் உங்கள் கவலைகளை வைங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கவலைகள் இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் பாரத்தை, உங்கள் கவலைகளை, உங்கள் கண்ணீரை, வேதனையை ஆண்டவரிடத்தில் வைங்க. வசனம் தெளிவாக சொல்கிறது, உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் எல்லாத்தையும், குடும்பத்தை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட கொண்டு போங்க. உங்கள் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. எதிர்காலத்தை குறித்து பயம், கவலை, தேவைகளை குறித்து கவலை, ஒவ்வொரு சூழ்நிலை நினைச்சும் கவலைப்படாதீங்க. அவர் மேல் நம்பிக்கையாக இருங்க. வசனம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கப்படுகிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஆண்டவர் உங்களை விசாரிக்கிறவர். உங்களை விசாரிக்க கர்த்தர் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை மறக்க மாட்டார். நமக்காக கல்வாரி சிலுவையில் தன்னுடைய ஜீவனை கொடுத்த நல்ல ஆண்டவர் தான் இயேசு. உங்களுக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தவர் உங்களை மறந்துடுவாரா? உங்களை விசாரிக்காம இருந்துருவாரா? அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தைரியமாக இருங்க. ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருங்க. வசனம் தெளிவாய் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்களை விசாரிக்கிறார். பாருங்க, எவ்வளவு பெரிய நல்ல ஆண்டவர் உங்களை விசாரிப்பார். அழ வேண்டாம். இனி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. இனி அழுதுகிட்டே இருக்காதீங்க. கண்ணீரை துடைக்கிற நல்ல தெய்வம் அவர். உங்க வேதனையை அறிந்த நல்ல ஆண்டவர் அவர். அவர் நல்ல தகப்பனா இருக்கிறார். அவர் நல்ல தாயா இருக்கிறார்.
உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனையை கொடுத்து உங்கள் எதிர்காலத்துக்கு பாருங்க, எதிர்காலத்தை குறித்து பயத்தை நீக்குகிற நல்ல தகப்பன், நல்ல ஆலோசனையை கொடுத்து உங்களை உற்சாகப்படுத்தி நடத்துகிற நல்ல தகப்பன், உங்களுக்கு உங்கள் மேலே அன்பு வைத்து அரவணைத்து அன்பு காட்டி நடத்துகிற ஒரு நல்ல தாயாக இருக்கிறார். கவலைப்படாதீங்க. உங்களை சுற்றிலும் இருள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களை சுற்றிலும் திகில் காணப்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் இயேசு உங்களை விசாரிக்கிறவர். வசனம் சொல்லுகிறதே, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலை எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். சிலர் என்ன நினைப்பாங்க, இது ஏன் கவலை, இது என்னுடைய கஷ்டம், ஆண்டவருக்கு என்ன தெரியும், நான் படுற கஷ்டம் அவருக்கு தெரியுமா, நான் குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா, எவ்வளோ சகிச்சு போய்கிட்டு இருக்க தெரியுமா, ஒவ்வொரு நாளும் எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி, எவ்வளோ கண்ணீர் போராட்டம் வேதனையை தாண்டி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா. எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். இஸ்ரவேலை காக்கிற தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் நிச்சயமாக உங்கள் பிரச்சனைக்கு முடிவு உண்டு. உங்கள் கவலைக்கு நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு. இந்த கவலை தொடர்ந்து உங்களை வரப்போவது இல்லை. இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க போறீங்க. உங்கள் கண்ணீர் மாறும். உங்கள் கண்ணீர் ஆண்டவர் துடைப்பார். நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக சந்தோஷத்தை பார்க்க போறீங்க, இன்பத்தை பார்க்க போறீங்க. ஏற்ற காலம் வரும். அந்த நேரத்தில், அந்த நாளில் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். கவலைப்பட வேண்டாம். அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். உங்கள் கவலை எல்லாவற்றையும் ஆண்டவர் பாதத்தில் அர்ப்பணிங்க. அவர் மேல் வைத்து விடுங்கள். தைரியமாக இருங்க, விசுவாசமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரை பாடி துதித்து அவரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருங்க. அவரை ஒவ்வொரு நாளும் சார்ந்திருங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தரையே நம்பி இருங்க. அவர் மேல் விசுவாசமாக இருங்க. நீங்கள் அவர் மேலே வாஞ்சியாக இருந்துட்டா போதும், அவர் மேலே விசுவாசமாக இருந்துட்டா போதும், அவரை மாத்திரம் நம்பி இருந்தால் போதும். அவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். தேவைகளுக்காக கலங்காதீங்க. எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க, திகைக்காதீங்க. என் பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி இருக்குமோ, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் குடும்பத்தின் சூழ்நிலை எப்படி இருக்குமோ, கவலைப்பட வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். அவிசுவாசமான வார்த்தைகள் உங்கள் நாவில் இருக்க வேண்டாம்.
கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தைரியமாக இருங்க. உங்களை விசாரிக்கிறவர். உங்கள் கவலை எல்லாத்தையும் அவர் மேலே வைத்து விடுங்க. அவர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். வேலை ஸ்தலங்களை கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஒருவேளை குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? பிள்ளைகள் இல்லையேன்ட்டு கவலையோடு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. பைபிளில் சொல்லப்பட்டிருக்க அன்னாள் அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் எவ்வளோ கவலையில் இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க, கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதித்தார். குழந்தை இல்லாத அந்த தாயாருக்கு 6 பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதித்தார். ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்துங்க. உங்கள் இருதயத்தை வேதனைப்படுத்துகிற அந்த கவலைகளை ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. அவர் ஒருவர் மாத்திரமே உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். இயேசுவால கூடாத ஒன்றுமே இல்லை. தேவனால எல்லாம் கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கே, அவரால் நிச்சயமாய் முடியும். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் அது நிச்சயமாய் நடக்கும். அப்ப ஆண்டவரை மாத்திரம் நம்பி இருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறார். என்னை யார் விசாரிக்கலையே நினைக்காதீங்க. அவர் உங்களை விசாரித்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் இயேசுவிடத்தில் வைங்க. அவரிடத்தை தெரியப்படுத்துங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்க. நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் எந்த இடத்தில் வெட்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றுவார். சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் தைரியமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.